அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும் காரணத்தினால ஒரு சில மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் கடுமையான வெள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். சப்ஸ்கிரைப்லாம் யாராவது பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் ரொம்ப கம்மியாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். எதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாகிட்டே இருக்குது. டிசம்பர் ஆரம்பத்துலேருந்து நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு டேட்டா நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். முன்னாடி நம்ம 11, 12, 13 கொடுத்தோம். தென் மாவட்டங்கள் டெல்டாவில் வந்து மழை பொழிவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதே மாதிரி இப்போ டிசம்பர் 18, 19, 20 தேதிகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மழை பொழிவு கடுமையாக நமக்கு வந்து பதிவாகும். இந்த மழை வந்து புயலாக மாறல அப்படின்னாலுமே கூட மழை தீவிரம் அப்படிங்கிறது சற்று அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. குறிப்பாக சென்னை பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மழை தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். தாமதமானாலும் மழை பொழிவுகள் இருக்கும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு கனமழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களும் மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவானாலுமே கூட அந்த 2 நாட்கள் நாளையும் நாளை மறுநாளும் மிக கனமழைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வரும் நாட்களில் மிதமான மழை, கனமழை மட்டும்தான். நாளையும் நாளை மறுநாள் 18, 19 இந்த 2 தேதி மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். மற்றபடி அடுத்து வரக்கூடிய நாட்கள் கிறிஸ்துமஸ் நாட்கள் ஆகட்டும், புத்தாண்டு நாட்கள் ஆகட்டும், அப்பெல்லாம் நமக்கு ஒரு மிதமான மழை, கனமழை தான் வரும். அச்சுறுத்தும் அளவுக்கு மழை வாய்ப்புங்கிறது இருக்காது. இந்த டிசம்பர் மாசத்துல கடைசியான மழை பொழிவு அச்சுறுத்துகிறது அப்படின்னா அது இந்த மழை தான். நாளையும் நாளை மறுநாளும். அதற்கப்புறம் கடைசி 10 தேதிகள் டிசம்பர் மாதத்துல பெரிதளவில் நமக்கு ஆபத்து கிடையாது. பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். பெரிதளவில் மழை பொழிவும் நமக்கு ஏற்படாது. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் அது ஒரு மிதமான மழையாக தான் முடியுமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படாது. அதனால தான் இந்த மழையில நம்ம ரொம்ப தீவிரமாக ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே கடந்த நாட்கள் நம்ம சேனலே நம்ம சொல்லியிருந்தோம், சென்னைக்கு தான் டார்கெட் இருக்கும். நிறைய பேர் டெல்டா மாவட்டங்கள்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நாகைக்கு போகும். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் வந்து தென் மாவட்டங்கள் மறுபடியும் தூத்துக்குடி, திருநெல்வேலியில் மீண்டும் வெள்ளம் வருமா அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் சென்னைக்கு தான் இது டார்கெட் அப்படின்னு. அதே போலவே இதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் சென்னை நோக்கி தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னைக்கு தான் நல்ல ஒரு மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக டிசம்பர் 18 மற்றும் 19 ஆகிய 2 தேதிகளும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கடும் கனமழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. அதனால் இந்த 2 டேட்டை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. நாளையும் நாளை மறுநாளும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை பொழிவுங்கிறது தீவிரமடைய ஆரம்பிக்கும். கடலோர மாவட்டங்கள் உட்பட கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இந்த மழையில ஏதாவது மாற்றம் ஏற்பட்டாலோ அல்லது மழை தீவிரம் குறைய ஆரம்பித்தாலோ உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அறிவிக்கிறோம். இன்றைய நிலவரப்படி, அதாவது 17/12/2024 பகல் நேர நிலவரப்படி இந்த மழை பொழிவு சென்னைக்கு அதிகமாக ஏற்படுத்தும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய நேரங்களில் வானிலையில் மாற்றம் இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக நம்ம அறிவிக்கிறோம். அதனால உஷார் நிலையில இருங்க. 4 மாவட்டங்களும் தயவு செய்து உஷார் நிலையில இருங்க. தாழ்வு பகுதி தானே, புயல் வந்தால் பார்த்துக்கலாங்க, இது என்ன வெறும் ஒரு தாழ்வு பகுதி தானே, பெருசாக என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் அஜாக்கிரதையாக எடுத்து எடுத்து தான் தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல இடங்கள் நமக்கு மிக தீவிரமான மழை பொழிவெல்லாம் பதிவானதை பார்த்தோம். எந்த மழையும் நீங்கள் வந்து அஜாக்கிரதையாக எடுத்துடாதீங்க. ஒவ்வொரு மழையும் நம்ம வடகிழக்கு பருவமழையினாலே ஒவ்வொரு சுற்று மழை பொழிவும் நம்ம உன்னிப்பாக நம்ம கவனிக்கணும். ஒவ்வொரு மழை பொழிவும் நம்ம வந்து எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். எப்பப்பெல்லாம் ஒரு தாழ்வு பகுதி உருவாகுதுன்னு சொல்கிறோமோ அப்பப்போல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக கண்டிப்பாக இருந்துதான் ஆகணும். அதனால் தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது பெய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. 38 மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புங்கிறது இந்த தாழ்வு பகுதியினால் ஏற்படாது. அதனால எல்லாருமே எதிர்பார்ப்பாக இருக்காதீங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி நமக்கும் நிறைய மழை வரும் போல இருக்குது, வெள்ளப்பெருக்கெல்லாம் வரும் போல இருக்குன்னு. ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் நிறைய மழை வந்தாச்சு, போதும்னு சொல்லிட்டாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் தேனி, தென்காசி மாவட்டங்கள், மதுரை, திண்டுக்கல் பக்கம் நிறைய இடங்கள்ல கடந்த சுற்று மழை பொழிவுல ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து பதிவாச்சு. குறிப்பாக நெல்லையிலையும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க எங்களுக்கு மழையே வேண்டாங்க, அப்படியே போக சொல்லுங்க, ஒரிசா பக்கம் போக சொல்லுங்க, இல்லைன்னா வேற எங்கேயாவது மேற்கு வங்கம் பக்கம் போக சொல்லுங்க, எங்கள் பக்கம்லாம் வர சொல்லிடாதீங்க தயவு செஞ்சுன்னு சொல்லி அப்படியே கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது எந்த அளவிற்கு மழை பாதிப்புகள் அங்கே ரொம்ப அதிகமாக பதிவாகி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மழை வரவேற்க தென் தமிழகம் தயாராக இல்லை, அது நமக்கு நல்லாவே தெரியும். எந்தெந்த மாவட்டங்கள் மழையை வரவேற்கிறாங்க அப்படின்னா சென்னை போன்ற இடங்கள்ல கண்டிப்பாக எங்களுக்கு மழை வரணும். ஏன்னா போன மழையும் வந்து தென் மாவட்டங்களுக்கு போயிடுச்சு, அதனால இந்த முறை எங்களுக்கு மழை வரணும்னு சொல்லி சென்னையிலேருந்து நிறைய பேர் விருப்பப்படுறீங்க. தொடர்ந்து அதே போல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு இன்னும் மழை வந்தால் நல்லா இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு சில பேர் கனமழை வேணும்னு கேட்டிருந்தீங்க, ஒரு சில பேர் வேணான்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை அதிகமான பேர் விருப்பம் தெரியப்படுத்திருந்தீங்க, லைக்லாம் போட்டிருந்தீங்க, தொடர்ந்து கனமழை வரணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுதான் நிச்சயமாக நமக்கு மழை பொழிவு கிடைக்கும். உள் மாவட்டத்திலும் மழை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் மழைங்கிறது நிச்சயமாக நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டும்தான் மழை வரும், அங்கே மட்டும்தான் மழை பெய்யும், வேறு எங்கேயும் மழை எதிர்பார்க்க முடியாது பெரிதளவில்.
அப்போ அப்படி எங்கெங்க மழை வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்களுங்க மழை வரப்போகுதுன்னு கேட்குறீங்களா? இப்போ நம்ம அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாம். முதலாவதாக சென்னை. சென்னையில் இருக்கக்கூடிய வட சென்னை மற்றும் தென் சென்னையில் கனமழை வெளுத்து வாங்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு உள்ளிட்ட போன்ற இடங்களிலும் கனமழை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்பு. காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குன்றத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழை தீவிரமாக வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதி, வந்தவாசி, சேத்பட்டு, செஞ்சி, அந்த திண்டிவனம் போன்ற பகுதிகள், இந்த செஞ்சியிலிருந்து திண்டிவனம் போகிற வழிகள், மேல்மலையனூர் இது போன்ற இந்த திருவண்ணாமலையினுடைய கிழக்கு பகுதிகள் எந்தெந்த ஊர்லாம் இருக்கோ, கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகள், திருவண்ணாமலையினுடைய கிழக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். மேற்கு பகுதியில் மழை கிடையாது. சாத்தனூர் அணை, அதுக்கப்புறமா வந்து திருவண்ணாமலையிலேருந்து போலூர் போகிற வழிகள், அங்கேயும் நமக்கு வந்து பெரிதளவில் மழை எதுவும் கிடையாது. மிதமான மழை மட்டும் சாரல் மழையாக இருக்கும். அந்த கீழ்பெண்ணார்த்தூர் தாண்டி நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுங்கிறது நிச்சயமாக அந்த கிழக்கு பகுதிகள் முழுவதும் நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு திருவண்ணாமலையில். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் ஆபத்து கிடையாதுங்க. சென்னையா நாகையான்னு கேட்டால் நம்ம சென்னை தான் இப்போ சொல்ல முடியும். நாகைக்கு ஆபத்து கிடையாது. மயிலாடுதுறை வரைக்கும் அதிகபட்ச மழை எதிர்பார்க்கலாம். ஒரு மிதமானதுலேருந்து கனமழை மயிலாடுதுறையில் கிடைக்கும். அதிகபட்சம் மயிலாடுதுறை வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை இருக்கும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் எந்த ஆபத்தும் கிடையாது. டெல்டா மாவட்டத்தில் எந்த பாதிப்பும் ஏற்பட போறதில்லை. மழை பொழிவு வேணால் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை பகுதியாக வருமே தவிர மற்றபடி வெள்ள பாதிப்புகள், வெள்ளப்பெருக்குங்கிறது டெல்டாவில் ஆபத்துகள் கிடையாது. அதனால தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்டத்திற்கும் வெள்ள ஆபத்துகள், மழை ஆபத்துகள் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் பகுதியாக கனமழை வருமே தவிர மாவட்டம் முழுவதும் வெள்ள பாதிப்புகள் இல்லை. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம் மட்டுமே. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் மேகமூட்டம் மட்டுமே. பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். சேலம் மாவட்டங்கள் இங்கெல்லாம் வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போது அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா அதிகாலை நேர பனிப்பொழிவுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில். மழைன்னு எடுத்துக்கிட்டோன்னா இப்போ சொன்னோம் பாருங்க, இந்த மாவட்டங்கள் மட்டும்தான் மழை பொழிவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, திருவண்ணாமலையினுடைய கிழக்கு பகுதி, அப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பகுதியான சில இடத்துல மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பு இல்லை. அதனால இது கடைசி நிமிஷத்தில் ஃபெங்கல் புயல் வந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல புயலாக மாறுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. லாஸ்ட் மினிட்ல புயலாக மாறவே மாறாது. இது அதற்கான தன்மை இல்லை. புயலாக மாறக்கூடிய அளவிற்கு அதனுடைய வலு சேர்க்கக்கூடிய அந்த தன்மை எதுவும் இப்போ நமக்கு இல்லை. அதனால இது புயலாக மாறாது. அச்சம் வேண்டாம், கவலை வேண்டாம் அப்படிங்கிற நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு சென்னை பகுதிகளில் நமக்கு மழை பொழிவு மட்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் யாருமே பயப்படாதீங்க. மழை பொழிவுங்கிறது நமக்கு வந்து கன முதல் மிக கனமழையாக இருக்கும். எதனால நம்ம கேடிசிசி பகுதிகளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தோம் அப்படின்னா, ஏற்கனவே அங்கே ஏரிகள் நிரம்பி இருக்குங்க. எங்கே பார்த்தாலுமே தண்ணீராக இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி பகுதியெல்லாம் வந்து பாருங்க, சுற்றுவட்டார பகுதிகளை எங்கே பார்த்தாலும் அந்த ஏரி இப்போ செம்பரம்பாக்கம் ஏரி சமீபத்தில் திறந்து விட்டதுனால சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்புகளை நிறைய இடங்கள் இன்னமும் நமக்கு தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டு வருது. அது தண்ணீர் இன்னும் வடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு மிக கனமழை வரும்போது என்ன பண்ண முடியும்? நிறைய இடங்களில் மறுபடியும் ஒரு ஃப்ளட்டு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஏரிகள் எல்லாமே திறக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மறுபடியும் எல்லா ஊர் பகுதிகளிலும் வெள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடும். ஆகவே நம்ம சொல்கிறோம், நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. 4 மாவட்டங்கள் ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. ஆபத்து கண்டிப்பாக வருமா நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம வந்து ஆபத்து வரணும் அப்படிங்கிறது விருப்பம் இல்லை, ஆபத்துலேருந்து மற்றவங்க தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு முன்கூட்டி எச்சரிக்கைகளும் கொடுக்கப்படுகிறது. மழை பொழிவில் ஏதாச்சும் மாற்றம் இருந்தால் நம்ம சொல்கிறோம். ஏன்னா தற்போதைய நிலவரப்படி இந்த மழை வரும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அறிவிக்கப்படும்.